வீரமணி நூலகம் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் பி எஸ் ஆர் மாதவராஜ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அன்புக்குரிய சகோதரர் வெள்ளூர் சோ முருகேசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற ஆடிட்டர் சகோதரர் சரவணன் அவர்களே, இயக்குனர் ஐயா பெரும்புலவர் வி பொற்கோவன் அவர்களே, செயலாளர் செந்தூர பாண்டியன் அவர்களே, தலைவர் முருகேசன் அவர்களே, பொருளாளர் குட்டிமணி அவர்களே, எனக்கு பின்னாலே ஒரு நிறைவான உரையாற்றி உங்கள் எல்லோருடைய உள்ளத்திலும் நினைவிலும் என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு உரையாக ஆற்ற இருக்கின்ற ஐயா செந்தலை கௌதமன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற மரியாதைக்குரிய தொழிலதிபர் ராம பாஸ்கரன் அவர்களே, சிறப்பான உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பெரியார் செல்வம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு காரணமான இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு பெரிதும் காரணமான ஒருங்கிணைப்பாளர் அன்புக்குரிய மாணவ ஐயா குணசேகரன் அவர்களே, மற்றும் நேரத்தின் அருமை கருதி இங்கே வீற்றிருக்கிற அனைவரின் பெயரையும் ஒவ்வொருவராக குறிப்பிட்டு இந்த நிகழ்ச்சியிலே வருகின்ற பொழுது கேட்டேன், ஐயா எத்தனை மணிக்கு நீங்கள் விடைபெறணும், எத்தனை மணிக்கு ட்ரெயினை ரயிலை பிடிக்கணும்னு கேட்டேன். ஒம்பது மணிக்குன்னு சொன்னாங்க. ஒம்பதரைக்கு போகணும், இங்கேருந்து ஒம்பது மணிக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பதுன்னு நினைக்கிறேன், தஞ்சையில் முதல் முறையாக தஞ்சை மாவட்டத்தில் அறிவாலயம், அங்கே ஒரு நிகழ்ச்சி, யார் உரையாற்ற வர்றான்னு கேட்டேன். அப்பொழுது ஒருங்கிணைந்து தஞ்சை மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் நான் தான். அப்போ சொன்னாங்க செந்தலை கௌதம். அப்போ செந்தலைன்னா அங்கே கோயம்புத்தூர் பக்கத்தில் எது இருக்கான்னு கேட்டேன். இல்லை இல்லை, நம்ம செந்தலை தான் அப்படி என்று சொன்னார். சில பேர் வயது முதிர்ந்த நிலையில பெரிய வெளிச்சத்துக்கு வருவாங்க. அந்த அடிப்படையில் என்னை கேட்டேன், ஒரு வாரம் ஆச்சு ஓட்ட விட்டு புறப்பட்டு. அப்படி இலக்கிய பணியிலும் பகுத்தறிவு, இலக்கிய பணின்னா ஆன்மீக சொற்பொழிவாற்றுறது ஒரு வகை இலக்கியம்தான், பக்தி இலக்கியங்கள்லாம் இருந்துச்சு. அப்படி இலக்கிய பணி அதோடு பகுத்தறிவை சேர்ந்த பகுத்தறிவு பிரச்சாரம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, மானமும் அறிவும் தான் மனிதனுக்கு அழகு. வேற செல்வம் கல்வியெல்லாம் அப்புறம், மானம் கல்வியால பெறுகிற அறிவு வேற, இயல்பா நாம் பெறுகிற அறிவு அதுதான் மானமும் சுயமரியாதை வாழ்வே சுக வாழ்வு. இதுதான் இவ்வளவு சிம்பிள் சிம்பிள் டெபினேஷன். இதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார். மனுஷன் பழிச்சா உணவு தேடிக்குவான், விலங்குகள்லாம் அதென்ன ஆள் விட்டா தேடுது. அதே போல மனிதர்கள் வந்து உணவு பற்றிய கவலை, வசதியை பற்றிய கவலை எல்லாம் பேசாத இயக்கம் திராவிடர் இயக்கம். இங்கே அன்புக்குரிய சகோதரர் குணசேகரன் ஆகட்டும், மரியாதைக்குரிய பெரிய செல்வமாகட்டும், ராமலிங்கம் ஆகட்டும், யார் வேணாலும் ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிரட்சியாக இருக்கும். மத்தியானம் வெயில் ஒரு மணி இருக்கும், டூ வீலரில் அங்கேருந்து ஒரத்தநாட்டிலேருந்தும் பட்டுக்கோட்டையிலிருந்தும் அவர் அலைவை பார்ப்பவர்கள் என்ன கண்டார்கள்? தாம் சார்ந்திருக்கிற இயக்கத்திற்கு, தான் ஏற்றுக்கொண்ட தலைவருடைய கொள்கைக்கு விசுவாசமாக இருப்பது. பெரியாருக்கும் காமராஜருக்கும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நிறைய பேருக்கு பெரியாரை கிண்டல் பண்றான். இது தேவைன்னு நினைக்கிறேன். ஏன் தேவைன்னா, நீ நல்லவனான்னு கேட்கிற பொழுது நான் நல்லவன்னு விளக்கம் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யறோம், நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு வருது, அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டியது வேலை செய்யறவங்களோட கடமை. ஒரு இலக்கியத்தில் தப்பா பொருள் சொல்றோம், அந்த பொருளை முறையா சொல்ல வேண்டியது பொருள் சொல்றவங்களோட கடமை. மீளாய்வு, தந்தை பெரியாரை பற்றிய மீளாய்வு இன்னைக்கு தேவை. வகுப்புகள்ல பாடம் வாங்கியா சுதந்திரத்துக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுக்கு அப்புறம் இன்றைய நடப்பு அரசியலை பாடமாக வைக்கணும். என்னென்னத்தையோ படிக்கலாம். இன்னைக்கு மௌரிய பேரரசு, அசோக பேரரசு, முகலாய, இதை படிச்சதெல்லாம் சரி. இந்த சமுதாய மாற்றத்துக்கு வித்திட்டவங்க யார்? அதற்கு இப்ப ஒண்ணு இல்லை, அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், வகுப்பு வாரி சட்டம், ஜி கம்யூனல் ஜீவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல முதலமைச்சர் அப்ப பதவியில் பிரீமியர். அப்போ சுப்ராயன் வந்து அந்த பதவியில் இருக்கார். அப்போ அந்த பதவியில் இருக்கிற காலத்தில் கம்யூனல் ஜீவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேணுங்கிறது அரசியல்ல, மற்ற கல்வியில, வேலை வாய்ப்புல சில துறைகள் இருந்துச்சு, சில இதுல இல்லை. அந்த காலகட்டத்தில் அதை நீதிமன்றத்துக்கு எடுத்து போய் இந்த கம்யூனல் ஜீவோ செயல்படாம பண்ணிட்டு, அப்போ பெரியாருடைய முன்னெடுப்பு காங்கிரஸ்ல இருக்கிறார். காங்கிரஸ்ல இருந்து அவர் நினைத்ததை செயல்படுத்த முடியவில்லை. காஞ்சிபுரம் மாநாட்டில் பேசுறார், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் முன்னெடுத்துக்கிறார். அப்ப முற்பட்ட ஜாதியினர் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை, அதை பத்தி பார்த்துக்குவோம். அப்பதான் திராவிட ஜஸ்டிஸ் பார்ட்டி எல்லாம் தோன்றிய காலம். அப்போ பின்னாலே திராவிட இயக்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதோடைய போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை நீள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சட்டம் இயற்றப்படுகிறது, இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலே நடைமுறைக்கு வருகிறது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி மாதம் அதை பற்றி ஒரு ஆய்வு நடைபெறுகிறது. இங்கே பாராளுமன்றத்தில் எத்தனை சீட்டு மக்கள் தொகை அடிப்படையில், விகிதாச்சார அடிப்படையில் எத்தனை மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்குவோம், அப்படி ஒரு கேள்வி வருது. அப்பொழுது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுத்து அதன் அடிப்படையில் முதல்ல நானூத்தி எண்பது பேரோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தொடங்கினது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நிக்குது. இன்றைக்கு தலைவர் கலைஞர் பிஜேபியோட இருந்தப்போ திராவிட கழகத்தோட வருத்தம் உண்டு. அப்ப நடந்த நல்ல செய்தி என்னன்னா, பெரியவர் வாஜ்பாய் இருக்கார். அப்ப அந்த நேரத்தில் ஒரு முடிவெடுத்து ரெண்டாயிரத்தி இருபது வரையிலையும் அந்த சீர்திருத்தம்லாம் வேண்டாம், அதுல மாநிலங்களுக்கு மாநிலங்கள் வித்தியாசப்படும், குறிப்பா தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்கின்ற ஒரு செய்தி வருது. அப்ப அவருடைய முயற்சியால அது நிறுத்தி வைக்கப்படுகிறது. இப்ப தென் மாநிலங்கள்ல யாருமே குரல் கொடுக்கல. நம்முடைய முதலமைச்சர் இங்கே சகோதரர் பெரியார் செல்வம் சொன்னாரு, முதல் குரல் தமிழ்நாட்டில் ஒரு காலத்துல வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற நிலையில் இருந்ததெல்லாம் போய் பெரியார் என்ன சொல்றாரு, தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, தென் மாநிலங்களை அழைத்து நமக்கு என்ன மாதிரி அழைப்பு வரும். இப்ப சமீபத்தில் வக்பாரிய சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எவ்வளவு வாக்கு வித்தியாசம்னா வெறும் ஐம்பத்தாறு, இருநூத்தி ஐம்பது எண்பத்தெட்டு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. எதிர்ப்போருக்கும் ஆதரிப்போருக்கும் வெறும் ஐம்பத்தி ரெண்டு பேர் தான். இந்த அடிப்படையில போனா பின்னால என்ன வரும்? தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது எம்பி போயிடும். ஆக மொத்தம் தென் மாநிலங்கள்ல நூத்தி முப்பத்தி ஏழுல முப்பத்தி மூணு போயிடும். அப்ப தென்புறத்துக்கு ஆறு பர்சன்ட் குறையுது, வடக்கே உள்ளவங்களுக்கு ஏழு பர்சன்ட் கூடுது. இன்னைக்கே நம்மளால எதுவும் பண்ண முடியல, நாளைக்கு என்ன பண்ண முடியும்? தெற்குல எல்லாரும் பெரிய பெரியவங்களாம் அசந்து கிடந்த பொழுது இந்தியாவே திரும்பி பார்க்கிற ஒரு எதிர்ப்பு குரல், அதுதான் யாரு? திராவிட பாரம்பரியம். திராவிட பாரம்பரியம் பெரும்போக்கா சொல்லுவாங்க. இன்னைக்கு பெரியார குறை சொல்றவங்களுக்கு நம்ம விளக்கம் சொல்லணும், எப்படி நீ சொல்ல முடியும்? சொல்லுவாங்க, உள்ளத்தால் பொய்யாத ஒளியின் உலகத்தார் உலகத்தில் உள்ளத்தில் உலகம். அப்படின்னா என்ன? உண்மை மட்டுமே பேசுறவன் எந்த காலத்துல உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுடைய இதயத்தில் இருப்பாங்கிறதுக்கு பெரியார். வேற ஒண்ணும் இல்லை. எதையும் அவர் மறைச்சு பேசுனது இல்லை. அவரும் காமராஜர் நண்பர். ஆனா காமராஜர் சொல்ற கருத்து ஏத்துக்கிற மாதிரி இருந்தா ஏத்துக்குவாரு. நாங்க போராடுறோம், நீதிமன்றத்துக்கு போறோம்னு இடஒதுக்கீடு சட்டத்தை பத்தி சொல்லும் பொழுது, நாங்க என்ன சொந்த வேலையா போறோம், நாங்களும் இதுக்கு தான் வர்றோம், நீங்க உங்க வேலையை பாருங்க, எங்களுக்கு உங்களுக்கு சேர்த்து தான் நாங்க போராடுறோம்னு சொன்னார். நேரு அவர்கள் முதல் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சட்டப்பிரிவு இருபத்தி மூணு திருத்தம் செய்கிற பொழுது தமிழ்நாட்டை பத்தி தான் சுட்டி காட்டினார். என்ன பண்ணேன்னு கேட்கிறவங்களுக்கு இதான் பதில்.
என்ன நீங்க பண்ணீங்க, பெரியார் என்ன பண்ண கேட்கிறான். நம்ம சொல்லுவோம். இது வந்து பொதுக்கூட்டங்கள்லயோ திண்ண கூட்டங்கள்லயோ சொல்லி மாளாது. நீங்க இப்ப நாங்கெல்லாம் கொஞ்சம் தூரத்துல இருக்கோம், ஐயாலாம் அறிவு சார்ந்த பெருமக்கள்லாம் தலைவர்கிட்ட பக்கத்துல இருக்காங்க. நீங்கெல்லாம் சொல்லணும். பாடத்திட்டங்கள்ல ஒரு குறிப்பிட்ட காலம் இன்னும் இல்லைன்னா திராவிட இயக்க வரலாறு அது சாதித்த சாதனைகளை ஒரு பாடமாவே ஆக்கணும். நீங்க எல்லாம் சொன்னா கேட்பாங்க. எங்களை போன்றவர்கள் சொல்கின்ற பொழுது இருக்கின்ற அந்த மதிப்பிற்கும் உங்களை போன்றவர்கள் சொல்கின்ற பொழுது அறிவுசார் பெருமக்கள் அவர் நீங்க எங்களை சேர்ந்தவங்கிற பொழுது ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி. இங்கே கொண்டு போய் சேர வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேருங்க. ஏன் நீங்களாம் சொன்னா நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம பொதுக்கூட்டம் போடுறதோ மேடையேறி பேச்சு, இந்தியாவில் ஒரு சட்டத்தை திருத்துறதுக்கு இந்தியா சுதந்திரம் அடையும் போது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இல்லை, காஷ்மீரும் இல்லை, கன்னியாகுமரியும் இல்லை. பின்னாலே சேர்ந்ததுதான் காஷ்மீரும் கன்னியாகுமரி. ஆக அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவிற்கு தொண்டு செய்த பெருமை தந்தை பெரியாருக்கு. மேலோட்டமா பேசுறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. தந்தை பெரியாரோடு பழங்கிட்டு வர்றாங்க. யார்? அண்ணா, கலைஞர் எல்லாம் வந்துட்டாங்க. வந்து அவருடைய கொள்கைகளுக்கு முரணா.